சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மூன்றாவது நூற்பா சூத்திரத்தில் முதல்ல சூன்ய ஆன்மவாதம் அப்படின்னு சொல்லி ஒன்றை இல்லைன்னு சொன்னாங்க. இது மெய்கண்டர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த சூன்யமாக இருக்கக்கூடிய ஒன்று, நீங்கள் ஒரு பேர் கொண்ட ஒருத்தரை வச்சுக்கிட்டு செஞ்சீங்கன்னா அது நீங்கள் இந்த ஆன்மா தன்மை உணர்வதற்கு அல்ல அப்படின்னு. அதே போல் இந்த உடல், ஸ்தூல தேகமான இந்த உடல், ஸ்தூல ஆன்மவாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இதையும் இல்லை, இந்த இதுக்குள்ளேயும் இருக்குது. ஆனால் இதுக்குள்ளே கலந்திருக்குது, ஒன்றாக உடனாக வேறாக கலந்திருக்குதுன்ற அந்த அறிவை ஆன்மா. அதே போல் இந்த உடல்லாம் நம்மளது, இந்த கையை கால்லாம் இன்னொரு இடது கிடையாது, அவர் இல்லைன்னா அந்த கை இல்லைன்னா அவர் இல்லை அப்படின்ற அந்த அறிவு தான் ஆன்மா அப்படின்றதையும் சொன்னாங்க. மூணாவது, நம்ம இந்த உடலில் வேற எங்கே ஆன்மா அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அப்போ நான் ஆன்மா இருக்கிற இடம் நான் மூளையை கொண்டு தாங்க யோசிக்கிறேன், அந்த ஆன்மா மூளையில் தாங்க இருக்குது அப்படின்வாங்க. அப்போ ஏன்னா நான் இப்போ பார்க்கறது கேட்கறது எல்லாமே பண்ணுறது இதெல்லாம் மூளையில் தான் நான் யோசித்து தான் செய்கிறேன். கண்ணால் பார்க்குறதையும் காதால் கேட்குறதையும் இதிலெல்லாம் என்னென்ன இருக்கோ அப்படின்றதையும் புலப்படுத்துகிற அந்த விஷயம் அங்கே தான் இருக்குது. அந்த அறிவு தான் ஆன்மா. ஆனால் அந்த அறிவு மூளையில் இருக்குது, இந்த இந்திரியத்தில் இருக்குது, கண்ணால் பார்க்கறதுல இருக்குது, காதால் கேட்கறதுல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல வர்றார். இந்த பார்க்கறது கேட்கறது எதுவாக இருந்தாலும் பார்க்கறதும் கேட்கறதும் ஒரு செயலுக்கு கட்டுப்பட்டு தானே இருக்குது. அப்போ ஒவ்வொன்றும் இந்த ஓசை, ஊறு, ஒலி, சுவை என்று சொல்ல, உணர்வு என்று சொல்லக்கூடிய இது அனைத்துமே ஒவ்வொன்றும் ஒரு ஒரு வேலையை செய்யுது. அப்போ ஒவ்வொன்றும் ஒரு ஒரு வேலையை செய்யக்கூடிய ஒன்று அந்த ஆன்மாவாக இருக்காதுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல. இப்போ இந்த மாதிரி நீங்கள் இந்த இந்திரியங்களில் இருக்கக்கூடிய தன்மைகள் தான் ஆன்மாவோட இது இருக்குது, இதுதான் ஆன்மா அப்படின்றது தான் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்ல வர்றார். இதை இந்திரிய ஆன்மவாதத்தை மறுக்கிறார் அப்படின்றாங்க. அப்போ இதையெல்லாம் இந்த ஐந்து புலன்களையும் தாண்டி இந்த அஞ்சு புலன்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய, இந்த அஞ்சு புலன்களையும் இருக்கக்கூடிய ஒரு மெய்யறிவான ஒரு அறிவு தாங்க ஆன்மா அப்படின்னு சொல்லி மூன்றாவது வாதத்திலையும் அந்த அறிவை ஆன்மா என்று சொல்லிவிடுகிறார். ஆக ஆன்மா என்று ஒன்று இல்லை.
நீங்கள் உடலாக பார்த்தால் அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஆன்மா, உங்களுடன் உடலாகவும் ஒன்றாகவும் வேறாகவும் இருக்கக்கூடிய அந்த தன்மையை புரிந்து கொள்ளுகின்ற அந்த அறிவு ஆன்மா. இந்திரியங்கள், நான் மூளையை தான் நான் வச்சுருக்கேன், மூளை கீழே தான் அது இருக்குது, அது இந்திரிய கட்டுப்பாட்டில் இருக்குது, இந்திரிய கண்ணுகள் பார்க்குறதுல கண்ணில் ஒரு இது இருக்குது, காதால இந்த மாதிரிலாம் ஏதாவது நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் கூட அது அந்த இந்திரியவாதத்திலையும் அதுவும் கிடையாது. இதையெல்லாம் அறிகின்ற அந்த மெய்யறிவான புலனறிவு தான் ஆன்மா அப்படின்னு சொல்லி ஒரு அறிவு மேற்கோள் காட்டி இந்த ஆன்மவாதத்தை மறுத்து நிறுத்துகிறார் மெய்கண்ட நாயனார். ஏன்னா இது என்ன முறையில் அவங்க சொல்ல வராங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அடுத்த லெவல் போகும்போது நமக்கு சித்தர்களும் ஞானிகளும் என்ன முறையை கடைபிடிச்சிருப்பாங்கன்றது கொஞ்சம் கொஞ்சமாக புலப்படும். ஏன்னா நம்ம நார்மலாக வந்து இந்த வேத உபநிஷங்கள் சைவ சித்தாந்தத்தில் முன்னாடியே சில விஷயங்களை நாம் தெரிஞ்சிக்க முற்படுற காலகட்டத்திலேயே நம்ம இந்த உடல் இல்லை, மனம் இல்லை, இதெல்லாம் வந்து இல்லை என்று தெரிந்தாலும் எதை நோக்கி அதை நிற்கிறது அப்படின்ற அந்த விஷயத்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறாங்க. தொடர்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.